நாம் செய்யக்கூடிய பல கிரியர்களுடைய விளைவுகளை நாம் உடனடியாக பெற முடிகிறது ஒரு விவசாயியை தன்னுடைய நிலத்திலே விதை விதைக்கிறான் பதினைந்து வருடங்கள் ஆகியும் அதில் எந்த ஒரு பலனும் கிடைக்கவில்லை என்று சொன்னால் விதைப்பதை நிறுத்தி விடுவான்

ஆகவே தான் கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது விசுவாச வாழ்க்கை என்று வேதம் சொல்லுகிறது இந்த அதிகாரத்தின் ஆரம்பத்திலே அபவுட் உயிர்த்தெழு குறித்து பேசுகிறார் இந்த வாழ்க்கைக்கு மட்டுமே நமக்கு நம்பிக்கை இருக்குமானால் இம்மைக்காக மாத்திரம் நாம் கிறிஸ்துமே நம்பிக்கை இருந்தால் எல்லா மனுஷரை பார்க்கலாம் பரிதவிக்கப்பட்டவர்களாக இருப்போம்

என்ன பார்க்கிறோம் இம்மைக்காக மாற்றம் நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கையுள்ளவர்களாக இருந்தால் எல்லா மனுஷரை பார்க்கலும் பரிதவிக்கப்படத்தக்கவர்களாக இருப்போம் அப்படி திங் இம்மைக்குரிய வாழ்க்கையே எல்லாம் என்று இருக்குமானால் மறித்த உடனே வாழ்க்கையை முடிந்துவிட்டது அதற்குப் பிறகு ஒன்றுமே இல்லை என்று இருக்குமானால் ஏன் பின்னர் நாம் தியாகம் செய்ய வேண்டும் why should we go to any meeting ஏன் கூட்டங்களுக்கு போக வேண்டும் we should just study and make more money and live more comfortable life நாம் உட்கார்ந்து வெறும் பாடங்களை மட்டும் படித்து நல்ல வேலை நல்ல சம்பளம் வாழ்க்கையை சொகுசாய் வாழ்ந்து விட்டு முடித்து விட்டு போயிருடலாம் we should never care for anybody else மற்ற யாரை குறித்தும் கவலைப்படவே தேவையில்லை just make sure our own family is okay நம்முடைய சொந்த குடும்பத்தை மட்டும் பார்த்தால் போதும் if there is no ஆப்டர் டெத் மரணத்துக்கு பின் ஒரு வாழ்க்கையே இல்லை என்ற நிலை இருக்குமானால் கிறிஸ்டியானி இஸ் த மோஸ்ட் யூஸ்லெஸ் ரிலிஜனங்களிலும் பார்க்கும்போது கிறிஸ்தவ மதம்தான் பிரயோஜனமற்ற ஒரு மதமாயிருக்கும் வாய் ஏன் பிகாஸ் ஓன்லி கிறிஸ்டியன் சாக்ரிஃபைஸ் சோ மச் கிறிஸ்தவர்கள் மட்டுமே அதிகமாக தியாகம் செய்கிறார்கள் அதர் பீப்புள் டோன்ட் கிவ் சோ மச் மணி டுதே

ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக இன்னும் மெய்யாகவே இருந்தது நோ கோர்ஸ் கவர்மெண்ட் அண்ட் மெனி அதர்ஸ் ஹவ் ஸ்டார்டட் குட் காலேजेस இப்பொழுது அரசாங்கமும் மற்ற தனியார்களும் நிறுவனங்களும் நல்ல கல்லூரிகளை ஆரம்பிக்க ஆரம்பித்து நடத்துகிறது இன் தி ஹிஸ்டரி ஆஃப் இந்தியா இட்ஸ் எ வெரி ஸ்மால் परसेंटेज ஆஃப் கிறிஸ்டியன்ஸ் ஹூ டன் எ லாட் ஆஃப் வர்க் இன் திஸ் कंट्री டு இந்த நம்முடைய தேசமா இந்தியாவை எடுத்துக்கொண்டால் மிகவும் குறைவான சதவீதமாகிய கிறிஸ்தவர்கள் தான் எவ்வளவோ அண்ட்

Make you spend so much money and make you study so hard to get a degree. Because, because they know that's the way you can have a future. Now for a Christian, the Christ same, same principle. The only thing, he's not just thinking of future few years on earth, the future beyond the earth. வித்தியாசம் என்னவென்றால் இந்த பூமியிலேயே எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்று அவன் எதிர்பார்ப்பதில்லை இந்த பூமிக்கு அப்பான் உள்ள வாழ்க்கையிலே என்ன இருக்கும் என்பதை சிந்தித்து பார்க்கிறான் புலிஷ் ஸ்டூடண்ட் டஸ் இன் ஸ்டடி அண்ட் ஃபேல் ஆவ் தைம் டர்ஸ் அன் திங்க் அப் தியூச் ஒரு புத்தியமான மாணவன் படிக்காமல் அடிக்கடி ஃபெயில் ஆகி கொண்டு இருக்கக்கூடிய மாணவன் அவன் எதிர்காலத்தை பத்தி அதிகமா சிந்திப்பதில்லை ஐ நோ பீப்பு ஹூ வெ தே வழியாங் தே டீயர் ஆக எனக்கு சில பேரை தெரியும் அவர்கள் சிறுவர்களாக இருந்தபொழுது ஒழுங்காக படிக்கவே இல்லை இப்பொழுது அவர்கள் வளர்ந்து நாற்பது வயதாகிவிட்டது இப்பொழுது பார்த்தாலும் தொடர்ந்து இந்த வேலை கிடைக்கவில்லை அந்த வேலை கிடைக்கவில்லை என்று போராடி கொண்டே இருக்கிறார் அவர்கள் கஷ்டப்படுகிறார்கள் குடும்பம் கஷ்டப்படுகிறது பிள்ளைகள் கஷ்டப்படுகிறார்கள்

சோம்பேரலா இருக்கிறவர்களை காட்டிலும் மாணவர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் அதிகமாக தியாகம் செய்து படிக்கிறீர்கள் கஷ்டப்பட்டு படிக்கிறீர்கள் கண் விழித்து படிக்கிறீர்கள் ஆகவே இந்த நீண்ட அதிகாரம் உயிர்த்தெடுதல் இருக்கிறது என்று சொன்ன பிறகு அண்ட் இந்த எல்லாருமே ஒரே விதமாக இருக்க போவதில்லை போல மாறுவோம் என்று வேதம் சொல்லுகிறது அதிகமான ஒன்றை கற்றுக் கொடுக்கிறது சூரியனுடைய மகிமையும் வேறு சந்திரனுடைய மகிமையும் வேறு நட்சத்திரங்களுடைய மகிமையும் வேறு மகிமையிலே நட்சத்திரம் நட்சத்திரம் விசேஷித்திருக்கிறது நம் வானத்தை பார்க்கும்பொழுது சூரியன் மிகவும் பிரகாசிக்கிறது சந்திரன் அதற்கு பிரகாசம் குறைவாயிருக்கிறது

டிக்ரி ஆஃப் யுர்நிதி நிச்சயத்திலே உங்களுடைய மகிமையை இந்த வாழ்க்கையை தான் தீர்மானிக்கப் போகிறது நிச்சயத்திலே சூரியனை பிரகாசிக்க வேண்டுமானிங் இப்பொழுதே ஏதோ ஒன்று

தேர்ச்சி பெறுவதற்கு நூறு மார்க்கு தேவையில்லை வாங்கினாலே தேர்ச்சி பெறலாம் ஒரு வகுப்பில் நூறு பேர் தேர்ச்சி பெற்றார்கள் என்று சொல்லலாம் ஆனால் ஒன்று இரண்டு பேர்

To live for Jesus now, you know that in earthly matters, um, is, people study hard in their student days because they know that's going to determine what type of job I'm going to work for 30, 40 years of my life.

பூமிக்குரிய காரியம் என்று வரும்பொழுது உலக மக்கள் கூட தியாகம் அதனுடைய அருமையை உணர்ந்திருக்கிறார் நீ படிக்கும்போது கவலீனமா இருந்துவிட்டு

இந்த பூமியிலே உள் வாழ்ந்த வாழ்க்கையில் யாரெல்லாம் உண்மையுள்ளவர்களா இருந்தார்கள் என்பது தெரிந்துவிடும் என்று செய்கிற ஒவ்வொரு காரியமும் அதுல ஒன்று கூட வீணாக போய்விடாது ஆண்டவரே இந்த few days that are left for us before we leave this earth இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்வதற்கு முன்பதாக எங்களுக்கு இருக்க இந்த கொஞ்ச நாட்களிலே நாம் இருக்கட்டும் many of us have been fooled by the devil long enough अनेक ஆண்டுகளாக வஞ்சிக்கப்பட்டு விட்டோம் open our eyes today இன்றைக்கு oh, எங்கள் in jesus name இயேசுவின் நாமத்தில் பிதாவே